கிறிஸ்துவையும் கிறிஸ்தவர்களையும் எதிர்க்கும் கொல்லும் கும்பலுக்கு இந்த செய்தி பரவியது. அவர்கள் நெகடி அவர்களையும் அவருடன் சேர்ந்து சென்ற இரண்டு நண்பர்களையும் தேட ஆரம்பித்தார்கள். அவர்கள் இவ்வாறு தேடி மூவரையும் கண்டுபிடித்தார்கள். முகமதியாராயிருந்து கிறிஸ்தவராய் மாறிய இம்மூன்று பேரையும் கொடூரமாக சிதைத்து கொன்றனர். இவ்விஷயத்தை கேள்விப்பட்ட அவருடைய குடும்பத்தார் மனம் பதறி போயினர். ஐந்து பேர் கொண்ட ஓர் இஸ்லாமிய கொலைவரி கும்பல் இவர்களை கடத்தியது. இதில் அவருடைய நண்பர்களில் ஒருவரான உஹூர் என்ற கிறிஸ்தவர் முகத்தில் நூறிற்கு மேற்பட்ட முறை கத்தியால் குத்தப்பட்டு முகம் சிதைக்கப்பட்ட நிலையில் இருந்தது. பார்ப்பதற்கே கொடூரமாகவும் இருந்தது. தில்மன் மற்றும் நெகடி ஆகிய இருவரும் ஒரு நாற்காலியில் கட்டி வைக்கப்பட்டு கிறிஸ்துவை மறுதளிக்கும்படி பல முறை கட்டாயப்படுத்தப்பட்டும் கிறிஸ்துவை மறுதளிக்காத காரணத்தினால் பல முறை கத்தியால் குத்தப்பட்டனர். பின்பு அவர்களது கழுத்து வெட்டி கொன்று தங்கள் கொலைவெறியை தீர்த்து கொண்டனர். அவர்கள் குடும்பத்தார் இக்கொடூர நிலையை கண்டு மனமுடைந்து கதறும் வேளையில் அங்கிருந்த ஒரு கடிதத்தில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது.